தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோ முதன் முதலாக ஒரு கோடி வாங்கியது என்றால் அது ராமராஜன் தான். எம்ஜிஆரின் தீவிர விசுவாசி. இதனாலேயே jayalalitha இவரை அழைத்து அதிமுகவில் சீட் கொடுத்தார். திருச்செந்தூர் தொகுதியில் இன்று ஒரு முறை வெற்றி பெற்றார். ராமராஜன் பல முறை சில்வர் ஜூப்ளி படம் கொடுத்துள்ளார். karakattakaran, அம்மன் கோயில் வாசலிலே, எங்க ஊரு பாட்டுக்காரன் போன்ற படங்கள் இவர் நடித்த சூப்பர் ஹிட் ஆனது. அதுவும் karakattakaran ஒரு தேட்டரில் ஒரு வருடம் ஓடி சாதனை படைத்தது. அறுபத்தி மூணு வயதாகும் ராமராஜன் ஓடி ஓடி சினிமாவில் சம்பாதித்து இன்று அவருடைய கஜானாவில் இருபது கோடிகள் வரை சொத்துக்கள் வைத்திருக்கிறாராம். இவரிடம் jayalalitha பரிசாக கொடுத்த இனோவா கார் ஒன்றும் ஷிப்ட் கார் ஒன்றும் இருக்கிறது. ராமராஜனுக்கு சென்னையில் சொந்தமாக நான்கு வீடுகள் இருக்கிறது. கடைசி வரை நடித்தால் ஹீரோ தான் என்று இன்று வரை கெத்து காட்டி நடித்து வருகிறார். இவருக்கு அந்த காலத்தில் சினிமாவில் சரியான போட்டி கொடுத்தது மோகன் தான். இவரும் இவர் பங்கிற்கு பல சில்வர் ஜூப்ளி படங்களை கொடுத்துள்ளார். பயணங்கள் முடிவதில்லை, கோபுரங்கள் சாய்வதில்லை, விதி என பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து அசத்தியுள்ளார் மோகன். அறுபத்தி எட்டு வயதாகும் மோகனிடம் இன்று முப்பது கோடிகள் வரை சொத்துக்கள் இருக்கிறதாம். மோகன் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று பல வருடங்கள் காத்திருந்தார். ஆனால் இப்பொழுது அந்த கொள்கைகளை காற்றில் பறக்க விட்டுவிட்டார். கோட் படத்தில் விஜயுடன் சேர்ந்து நடிக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.